ஹலோ எவ்ரிவன், Dhanush நடித்த குபேரா படத்தின் ரிலீஸ் எப்போது தெரியுமா? அதிகாரப்பூர்வமாக அறிவித்த படக்குழு. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தனுஷ். இவர் நடித்தும் இயக்கியும் கடந்த ஆண்டு வெளிவந்த ராயன் மாபெரும் வெற்றியடைந்தது. இப்படத்தை தொடர்ந்து அடுத்ததாக தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் சில தினங்களுக்கு முன் வெளிவந்தது. பின் இட்லி கடை என்னும் படத்தை இயக்கியிருக்காரு தனுஷ். இயக்கத்தை தாண்டி தனுஷ் ஹீரோவாகவும் நடித்து வரும் படம் குபேரா. சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தை தனுஷுடன் இணைந்து ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா ஆகியோர் நடித்திருக்காங்க. சமீபத்தில் வெளிவந்த இப்படத்தின் டீசர் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்நிலையில் ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்த படத்தின் ரிலீஸ் குறித்து அதிகாரப்பூர்வ தகவலை தயாரிப்பு நிறுவனம் அறிவித்திருக்காங்க. இது தொடர்பான போஸ்டரை அவர்கள் ட்விட்டர் தளத்தில் வெளியிட்டிருக்காங்க. அதன்படி இப்படம் இந்த ஆண்டு ஜூன் 20ஆம் தேதி வெளியாக இருக்கு. இந்த அப்டேட் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.